Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Ninai Charanadainthen Chandrasekhara, நீதானே என்றென்றும் ஆதிசங்கரா. உந்தனடி தோழுதேன் வேத மந்திரா, உலகம் வளம் பெறவே வந்த சந்திரா. மகா பெரியவா எங்கள் மகா பெரியவா, தெய்வத்தின் குரல் தந்த காஞ்சி மன்னவா. தெய்வமல்லவா நீ, தெய்வமல்லவா, தெய்வ குரல் தந்து மீண்டும் எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா.
ஜெயேந்திர பெரியவா முன்னாடியும் பாடியிருக்கோம். பாலப்பெரியவா பீடத்துக்கு வந்தப்பவும் அப்பா வில்லுப்பாட்டு இருந்தது. ரொம்ப வில்லுப்பாட்டு என்பது பெரியவாளுடைய கரதீட்சைப்பட்ட கலை என்பதனால தான் நான் மேடையில் சொல்லுவாங்கம்மா, அதை சொல்லிடுறவங்கள்ட்ட நீங்கள் இதில் ஆமாம் போடுங்க நல்லாயிருக்கும். என்னன்னா, இது ராமர் கைப்பட்ட வில்லு, கிருஷ்ணர் கீதை கேட்ட வில்லு, பரமாச்சாரியால் தொட்ட வில்லு, ஆனந்தமே ஆஹா ஆனந்தமே, அமைதி வரம் கருணையம்மா அப்படின்னு பாடுவோம்.
ஆமா.
இது ஏன் சொல்றேன்னா, அந்த காலடி முதல் காஞ்சி வரைன்னு பெரியவா சொன்னப்புறம் ஆராய்ச்சி பண்ணி பெரியவாளோட நம்ம ஆதிசங்கரோட வரலாற்றுல இருந்து ஃபுல்லாக எடுத்து அது எப்படி போகும்னு உங்களுக்கு தெரியும் முழுக்க. அந்த கனகதாரா சோஸ்திரம், அதுக்கு தமிழ் படுத்தின கண்ணதாசன், அப்பா எழுதிய பாடல், மனுஷிய பஞ்சகம், ஒரு தாழ்த்தப்பட்ட குலம் என்று ஒரு சகோதரன் வந்தது, இவர் போய் அப்புறம் சற்று விலகி போய் என்று சொன்னது, எல்லா சம்பவமும் எல்லாத்தையும் வில்லுப்பாட்டில் கொண்டு வந்திருக்கிறோம்.
ம். ம். ஆ. ம்.
அது மக்கள் கேட்க வேண்டாமா? பெரியவா பிறந்த உடனே என்னென்ன அதிசயங்கள் நடந்தது. வான்மழை பயிருக்கு நான் துணை என்றுடன் தானழைக்காமல் பொழிந்ததுவே. மழை வந்தது, கூப்பிட்டு அமிர்தவர்ஷினி பாடிலாம் இல்லை, தானாக வந்தது.
ம். ம்.
அன்னை முகம் உறும் பிள்ளை முகம் என வண்ண மலர்கள் மலர்ந்தனவே.
ம்.
இதை முடிச்ச உடனே நாங்கள் கோஷமாக எல்லாம் சொல்லுவோம், ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர சொல்லி முடித்த உடனே அடுத்தது, பலவித நோய்களில் துயர் மிக கொண்டவர் நலமொடு நல்லுடல் கொண்டனரே. சுவாமிநாதன் பிறந்த உடனே ஊரே நல்லா இருந்தது.
ம்.
கவிதை வடிப்பவர் யாரு? கவிஞர். காலம் உணர்ந்தவர் யாரு? ஜோசியர்.
ம்.
புவி நலம் பொங்கிடும் என்றனரே. ஜெய ஜெய சங்கர். அடுத்தது, ஏழைகள் செல்வமும் ஊமைகள் வாயதும் பெற்றது போல் நலம் பெற்றனரே.
ம்.
அந்த காலத்தில் இப்படி பண்ணாங்க. அப்புறம் சில சீர்திருத்தங்கள் வந்தப்புறம் ஏழைகள் செல்வமும் வாயிழந்தோர் வாயும் பெற்றது போல் நலம் பெற்றனரே. அடுத்தது, வாழ்வினில் தாய்மை, அதாவது குழந்தை பிறக்கலையேன்னு இருப்பாங்க இல்லையா சில தாய்மார்கள், அவளுக்கு என்ன மகிழ்ச்சியா, வாழ்வினில் தாய்மை பெறாத நல் மாதரும்.
ம்.
அதான் வில்லுப்பாட்டு, பெறாத மாதரும் இல்லை, பெறாத நல் மாதரும்.
ம். ம்.
வாழ்வினில் தாய்மை பெறாத நல் மாதரும் மகன் இவன் பால் மனம் உற்றனரே.
ம்.
ஜெய ஜெய சங்கர. அதாவது வாழ்க்கையில தாய்மை பாக்கியம் கிடைக்காத குழந்தைகள் கூட சுவாமிநாதன் ஜனனம்னு தெரிஞ்ச உடனே நேக்கு குழந்தை பிறந்திருக்குடா, அதான் ஜெகத்குரு.
ம். ம்.
தீட்சிதர் சந்தத்துல போடணும்னு பிரியமோ?
ஆ.
பெரியவாளோட ஆசீர்வாதம். உனக்கு இதே சந்தம் தமிழ் இலக்கியத்தில் இருக்கு தெரியுமா?
ம்.
அவர் எவ்வளோ தமிழ்ல ஸ்ட்ராங் தெரியுங்களாங்க.
ம்.
அது கூட இருந்து பேசி அனுபவிச்சு எங்களை மாதிரி காதால வாங்கினவங்களுக்கு அது தெரியும்.
ம்.
பெரியவா சொல்லுங்க. அப்பா வந்து எதுவுமே தெரியும்னு சொல்ல மாட்டாங்க, நிஜமாவும் தெரியல.
ம்.
அதான் உண்மை. அந்த உண்மையை சொல்றது தானே சுப ஆரம்பம்.
ம். ம். <laughs>
பெரியவா சொல்லுங்க. குற்றால குறவஞ்சி தெரியுமா?
ம்.
பங்கைய மங்கை வசந்த சவுந்தரி பந்து பயின்ற நளே, ஐகிரி நந்தினி நந்திதமேதினி விஸ்வவினோதினி நந்தனுதே, வான்மழை பயிருக்கு நான் துணை என்றுடன் தான் அழைக்காமல் பொழிந்ததுவே. இப்படி ஒரு தமிழ் ஞானத்தோடு எங்களுக்கு ஒரு கூடுதல் செய்தியை, நம்மளுக்கு இது எல்லாருக்கும் மெட்டு தெரியும், கேட்டோடனே ரசிப்பாங்க. இவ்வளோதான் நம்ம ஆர்டிஸ்ட் யோசிப்போம்.
ம்.
அவர் அதுக்கு மேலே போய் ஒன்று யோசிச்சார் பார்த்தீங்களா?
ம்.
ஐகிரி நந்தினிக்கு அனந்தராம தீட்சிதர் சந்தம்னு சொன்ன பெரியவா பெரியவாதான்.
ம்.
இது எங்க வில்லுப்பாட்டுக்கு தீட்சிதரையும் திருநெல்வேலியையும் சேர்த்து விட்டார்.
இது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம்.
இந்த மாதிரி பல பல சம்பவங்கள், வார்த்தைகளில் அவர் சொன்ன வார்த்தைகளை ஒன்றே ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன். மகன்களை மகான்களாக பெற்ற மதிமகாலட்சுமி.
ம். ம்.
நமக்கெல்லாம் பிறக்கிறது மகன்.
ம்.
பெரியவாளையும் சிவன் சாரையும், சிவன் சாருடைய வரலாறும் வில்லுப்பாட்டில் நடத்தியிருக்கோமா, அது ஒரு சிறப்பு குறிப்பு.
ம்ஹ்ம். ம்.
சிவன் சாருக்கு சின்ன வயசுல சாச்சுன்னு பேர்.
ம்.
தம்பி மேலே ரொம்ப பாசம், துறவிதான், அதை மறுக்க முடியாது.
ம்.
ஆனாலும் இதை சொல்லாமல் நான் இருக்க முடியாது அப்படின்னு அவரே சொல்லியிருக்கார்.
<laughs> சரி.
எப்படின்னா, பெரியவாளோட அனுபவங்களை நாங்கள் வில்லுப்பாட்டாக பண்ணும்போது அந்த அப்பா சொன்ன வார்த்தையை நான் ஞாபகம் வச்சுருக்கேன், அதையும் சொல்கிறேன்.
ம்.
அதில் வந்து நான் சமீபத்தில் வில்லிசைத்தேன். பெரியவாளுக்கு பக்தர்களோட கொடுக்குற அனுபவங்கள்னு நான் வில்லிசைத்தேன்.
ம்.
இது ஒரு பெரிய நிறுவனம் ஈடுபட்டு செய்தார்கள். அதில் ஒரு சம்பவம் வந்தது. அதை நான் வில்லுப்பாட்டாக இப்போ எல்லா இடத்துலையும் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ம்.
நம்மளை மாதிரி ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு வந்து பெரியவா கனவுல வரணும் அப்படின்னு ஒரு ஆசை.
ம். ம்ஹ்ம்.
உங்களுக்கும் அப்படித்தான், எனக்கும் அப்படித்தான்.
ஆமா.
என்னைக்கு கிடைக்குமோ, எப்போ வருவாரோ அப்படிதான் சொல்லிக்கணும்.
ம். ஆமா.
அப்போ அந்த கனவுல அந்த அம்மாவுக்கு அவர் வாட்சி வந்து,
ம்.
மாதரசி
ம்.
நேக்கு அல்வா பண்ணி தரியா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம்.
அந்த அம்மா அப்படியே எழுதியிருக்கு.
ம். சரி.
இது அனுபவங்கள் புத்தகத்தில் இருக்கு, இல்லாத நான் சொல்லலை. நான் வந்து வில்லுப்பாட்டாக்கி சொன்னேன், அவ்வளோதான் விஷயம்.
ம். ம்.
பாட்டுக்கிட்டலாம் போட்டு இங்கே பாட முடியாது, பேச்சா சொல்கிறேன்.
ம்.
மாதரசி அல்வா பண்ணி தரியா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம்.
இந்தம்மா நிஜமா கேட்டாலே நம்மளாம் பண்ண மாட்டோம்.
ம். <laughs>
நமக்கு என்ன அல்வா பண்ண தெரியுமான்னு தெரியாது, எல்லாத்தையுமே YouTube வழியாக தானே பார்த்துட்டு இருக்கோம்.
ஆஹ.
இப்போது அந்த அம்மா சின்சியரா பெரியவா கனவுல வந்தா, பெரியவா கனவுல வந்தா, பக்தி உங்களை மாதிரி என்ன மாதிரி பெரியவா கனவுல வந்தா, அல்வா கேட்டிருக்கா அல்வா கேட்டிருக்கான்னு பெரியவா வாழ்ந்துன்ற சமயத்துல வீட்டில் அல்வா கிண்டி கொண்டு போயிடுச்சு.
ஆ. சரி. ஆ.
அடேங்கப்பா என்ன பாசம், நினச்சி பாருங்க, இதுக்குள்ள என்ன ஒரு அழகு இருக்கு, அல்வா விட இனிமையா இருக்கு.
ஆ. ஆ. <laughs> கரெக்ட்.
கொண்டு போயிடுச்சு.
ம்.
அங்கே கொண்டு போனோடனே பெரியவாளை சந்திக்கிறதுக்கே லேட் ஆகுது, அவளோட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கே லேட் ஆகுது.
சரி. ஆ.
கனவுல வந்தா நேற்று இதை நான் கொண்டு வந்திருக்கேன் சொல்லுங்கோ சொல்லுங்கன்னு சுற்றி இருக்க ஸ்ரீகண்டன் மாமா எல்லார்ட்டையும் பேசி, பாலு மாமா எல்லார்ட்டையும் சொல்லி எப்படியாவது பார்த்துடணும், இன்னைக்கு பெரியவா முன்னாடி வச்சிடணும், அது போதும் எனக்கு, அவள் தொடுறாளோ இல்லையோ வச்சிடணும்.
<laughs>
அவங்களும் அல்வா சூடு ஆறத்துக்குள்ளே கொண்டு போய் கொடுத்துடணும்னு சொல்லி அவங்களும் பெரியவாளை பார்க்க வச்சுட்டாங்க.
<laughs> ஆ.
இவர் கொண்டு போய் வச்சுருக்காங்க இந்த அம்மா. வச்ச உடனே பெரியவா நேற்று கனவுல வந்து அல்வா கேட்டேன், கொண்டு வந்திருக்கேன், பெரியவா தொட்டு ஆசீர்வாதம் பண்ணணும். ஒரு குறுஞ்சிரிப்பு சிரிச்சிட்டு இப்படி ஆசீர்வாதம் பண்ணிட்டு ஒரு வார்த்தை சொன்னாராம்.
ஆ.
என் தம்பி சாச்சுக்கு ரொம்ப பிடிக்கும், சென்னை கொண்டு போ மெட்ராஸ்க்கு.
<laughs>
இதை நீங்கள் மறுக்க முடியுமா? என்ன ஒரு பாசம்! அந்த சிவன் சாரை பற்றி நாங்கள் வில்லுப்பாட்டு இசைத்து சிவசாகரம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான தலைப்பில் நாங்கள் வில்லுப்பாட்டு இசைத்திருக்கோம். நம்மெல்லாம் மகன் பிறக்கணும் மகன் பிறக்கணும்னு ஆசைப்படுறோம். மதிமகாலட்சுமி 2 மகான்களை பெற்றிருக்காளே. அதில் ஒரு சம்பவம் உண்டு. பெரியவாளுக்கு ஒரு அண்ணாவும் உண்டு, இவர் தம்பி. அம்மாவும் பிள்ளையும் பேசுகிறாங்க. யாரு? பெரியவாளும் பெரியவாளோட அம்மாவும். அப்போ பெரியவா சுவாமிநாதன் குழந்தை, சின்ன வயசு, 2 வயசு, கேட்குறார், அம்மா நேக்கு ஒரு அண்ணன் இருந்தானாமே. உடனே அம்மா சொல்லுது, ஆமாண்டா அவன் தான் நம்மளை விட்டுட்டு போயிட்டானே, அவனை பற்றியே நினச்சிண்டு. உடனே சுவாமிநாதன், அம்மா அவனை பற்றி ஏன் நினச்சிண்டுன்னு கேட்குறாயே, ஒரு காலத்தில் நான் போனாலும் இப்படி தான் சொல்வியோ? அப்போ தாய் கொடுத்த வார்த்தை, நம்மெல்லாம் அனுபவித்த வார்த்தை, என் கண்ணே சுவாமிநாதா 100 ஆண்டு காலம் இருப்பாயடா. அந்த தாய் சொன்ன வார்த்தையை தான் நீங்கள் கனகாபிஷேகத்தை கொண்டு போடுறோம். நம்ம போடுறது நம்ம பெருமைன்னு நினைக்கிறோம். போட்ட தங்கம்லாம் தங்கம் தான், பெத்தவள் எவ்வளோ பெரிய தங்கம். தாய் வார்த்தை பலிக்கணும். இதை மேடையில் சொல்லும் போதே இப்படிதான் எனக்கு சொல்லும் போதே கண்ணீர் வரும். பெத்தவள் மகிழ வாழுங்கள், போதுங்க வாழ்க்கையில. தாய் தந்தை மகிழ வாழுங்கள். நீங்க புகழ் சேர்க்க வேண்டாம், பொருள் சேர்க்க வேண்டாம், எதுலேயும் எதுவுமே இல்லை. ஆனா தாய் தந்தை, ஏன்னா சிவபெருமானுக்கு மிகப்பெரிய கவலையே தாய் தந்தை இல்லாததான். அதுக்கு ஒரு பாட்டே உண்டுல்ல, உங்களை மாதிரி சங்கீத வித்வான்கள் நிறைய பாடியிருப்பீங்க. தந்தை தாய் இருந்தால் உலகில் உமக்கிந்த தாழ்வெல்லாம் வருமோ ஐயா. சரி, அவரை கேட்டுட்டோம். இருக்குதே நம்மளுக்கு
<laughs> ஆ.
கொண்டாட கோபுரத்துல வையேன். அம்மாவை எப்படி மதிச்சவர் ஆதிசங்கரர்.
ம்.
துறவுதான் உலகம் பல சொல்கிறது, இருந்தாலும் வந்து என் தாய்க்கு என் கடமையை செய்வேன் என்று செய்தாரே, அவர்தான் நம்ம ஜெகத்குரு. இதேதான் மகா பெரியவாளும், இதேதான் சுவாமி ஜெயேந்திர பெரியவாளும், இதேதான் பால பெரியவாளும்.
ம்.
இதையெல்லாம் நம்ம புரிஞ்சுனாதான் ஹிந்து தர்ம கலாச்சாரம் என்பது மாதா பிதா குரு தெய்வம். அதுல ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த தாய்க்கு வந்து கடமையை செய்யும் போது ஆதிசங்கர பெருமானுக்கே என்ன சொல்லியிருக்காங்க, எங்க வில்லுப்பாட்டு என்ன சொல்லுது? ஆதிசங்கரர் வந்துட்டாரே, காசுக்கு வந்தாரா, அம்மா என்ன சொத்து வச்சிருக்கான்னு வந்தாளா அப்படின்னு பேசினவங்களும் உண்டுன்னு வரலாறு சொல்லுது, நான் சொல்லலை.
ஓ! ம்.
எதுக்கு வந்திருக்கிறார் அப்படின்னு கேட்டிருக்கு, பொருளுக்கு வந்தாரா அப்படின்னு கேட்டிருக்கு. இந்த உலகம் அப்படி கேட்கும், யாரையும் கேட்கும். அதனால உங்களையும் என்னையும் கேட்டால் கவலையே படக்கூடாது. அவர் தாய்மையில வச்சிருந்தது உலக தர்மம், உலக பிரியம். அப்படி சொன்னதை துறந்துட்டு தாய்க்காக எடுத்து இப்படி பண்ணும்போது என்ன பாட்டு தெரியுமா? எங்கள் பாட்டு நீங்கள் ரசிப்பீங்க, அதனால சொல்கிறேன்.
ம். ம். ம்.
திங்கள் 10 என்னை சுமந்து தேகம் வருந்தி ஈன்றாயே, சங்கரா சங்கரா என்றென்னை அழைத்து சந்தோஷம்தான் கொண்டாயே. வீதியின் வழியே வெயிலில் நான் வந்தால் வீட்டுக்குள் வா என அழைப்பாயே. அம்மா உன்னை தீயினில் வைத்தேன், ஆயினும் எந்தன் தாயே உன் மனம் குளிர்ந்திடுமே. எத்தனை பேர்கள் இத்தனை வாழ்வில் சங்கரா என்று அழைத்தாலும் அம்மா அம்மா நீ அழைத்தது போல் ஆனந்தம் அதிலே கிடைத்திடுமோ. ஒரு 6 ஸ்டான்ஸா பாடும்போதே அழுக வந்துடும்.
அழகா இருக்கு. ஆ.
அந்த தாயினுடைய சிறப்பு என்னன்னா, 12 வயசு நம்ம mahaperiyava பள்ளிக்கூடத்தில் படிக்கிறார். படிச்சுட்டு இருக்கும்போது ஸ்கூலில் இன்ஸ்பெக்டர் வரார். இது ரொம்ப அழகான சம்பவம், எம்எஸ் அம்மா ரசித்த சம்பவம்.
ம்.
இன்ஸ்பெக்டர் வரார். இன்ஸ்பெக்டர் வந்து வரக்கூடிய அருமையான விழாவில் கிங் ஜான் நாடகத்தை போடணும்.
ம்.
இதில் கிங் ஜானை நடிக்க போகிறது உங்கள் அளவில் பிரைட்டஸ்ட் ஸ்டூடெண்ட், இந்த பள்ளிக்கூடத்தோட பிரைட்டஸ்ட், அப்பா அப்படி தானே சொல்ல முடியும், அவர் தான் ஜெகத்குருன்னு அவருக்கு எங்கே தெரிய போகுது. பிரைட்டஸ்ட் ஸ்டூடெண்ட் சுவாமிநாதன் தான். சுவாமிநாதா நீ தான் கிங் ஜான், மற்றவாள்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க டீச்சர் போடுங்கோ அப்படின்னு இன்ஸ்பெக்டர்னு ஒன்று அந்த காலத்தில் வருவாங்க தெரியுமா நம்மளுக்கு.
ஆமாமா.
இப்பெல்லாம் அது இல்லை.
இல்ல.
வந்துட்டு போயிட்டு சொல்லிட்டு போயிட்டார். ஆசிரியர் பயப்படுறார், ஐயோ இவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்துட்டாரே.
ம்.
சிங்காரவேலு, சொன்னவர் பேர் சிங்காரவேலு. இவர் ஆசிரியர் பயப்படுறாரு, என்ன செய்யுது சுவாமிநாதா உடனே போய் உங்க சொல்லிவிடு, நீ எனக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துரு, எல்லாரும் எல்லாம் பண்ணிடுங்கன்ட்டு எல்லாரையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டார். உடனே பெரியவா என்ன சொன்னா தெரியுமா? நான் மேடலை தான் சொல்லுவேன். பெரியவா என்ன சொன்னா தெரியுமா? ஆசிரியர் ஐயா நீங்கள் சொல்லிட்டேல், எங்கள் ஆற்றுல அம்மா அப்பா என்ன சொல்லுவான்னு கேட்டுன்னு வந்து சொல்கிறேன், இது குழந்தை. சுப்பிரமணிய சாஸ்திரி கூடாது, என் புள்ள நடிக்கக்கூடாது, யாரும் அவனை தொட்டு அரிதாரம் பூசக்கூடாது, ஆச்சாரமான குழந்தை செய்யக்கூடாது.
ம். ம்.
அவங்க அம்மா நடிக்கணும்.
<laughs>
இப்போ இருக்கிற மாதிரியே அம்மாவும் அப்பாவும் கருத்து, நடிக்கணும், என் குழந்தை நடிக்கணும், இல்லை கூடாது, இல்லை நடிக்கணும், இல்லை கூடாது, இல்லை நடிக்கணும்.
சரி. கருத்து வேறுபாடு. ம்.
சுவாமிநாதன் இப்படி பார்க்குறார்.
ஆனால் ரெண்டு பேரும் ஒன்று தான் சொல்லிட்டு இருக்காங்க. இவர் அரிதாரம் யாரும் பூசக்கூடாதுன்னாரு, அம்மா நான் தான் பூசுவேன்னாங்க.
<laughs>
என்ன அழகு. கிங் ஜானா வேஷம் போடுறதுக்கு மகாபெரிவாளுக்கு சுவாமிநாத குழந்தைக்கு வேஷம் போட்டது தாய். அப்போ இந்த சீனை வில்லுப்பாட்டு சொல்லுது.
ம்.
பெரியவா சொன்ன காலடி முதல் காஞ்சி வரையில இந்த சீனை வில்லுப்பாட்டு சுப்பு ஆறுமுகம் மூல பாட்டா எழுதுது.
ம்.
எதிர உட்கார்ந்து கேட்கறது mahaperiyava. இதை விட சந்தோஷம் என்ன வேணும்? நடித்தாரே நாடகம் தனிலவர் நடித்தார், உலக நாடகம் நடத்திட வந்தவர் நடித்தார்.
ம்.
அடுத்த வார்த்தை பெரியவா கை உயர்த்தி ஆசீர்வதித்தது. இது எல்லாரும் அனுபவிச்சு கேளுங்க. கடவுள் கொடுத்தது மானிட வேடம், கல்வி கூடத்தில் கிங்ஜான் வேடம்.
ம்.
நல்லா கேளுங்கோ. கடவுள் கொடுத்தது மானிட வேடம், கல்வி கூடத்தில் கிங்ஜான் வேடம். இன்றிவர் படிப்பது இங்கிலீஷு பாடம், நாளை எதிர்பார்த்திருக்குது காமகோடி பீடம்.
ஓ!
நடித்தார்.
<laughs> சூப்பர். ரைமிங்கா.
இதை நாதன்ஸ் கே ஃபையர் பெரியவா முன்னாடி பாடினதை கேட்டுட்டு பெரியவா ஆசீர்வதிச்ச கேட்டுட்டு மறுநாள் எம்எஸ்ட போய் சொல்லிட்டார்.
ம்.
எம்எஸ் அம்மா உடனே கூட்டு விட்டுட்டாங்க.
ம்.
நுங்கம்பாக்கத்தில் இருந்தாங்க இல்லையா, அப்போது சதாசிவ மாமா, எம்எஸ் அம்மா எல்லாரும் இருக்காங்க ஃபேமிலியில்.
ம்.
நான் கீழே போய் சப்புன்னு ஹார்மோனியத்தை வச்சுட்டு இப்படி உங்கள் கால் கீழே அப்படி உட்காந்துட்டேன், அப்படி அப்படி உட்காந்துட்டேன்.
ம்.
ஓ வாசிச்சுட்டே இருந்தேன் சந்தோஷமாக. பெரியவா உங்ககிட்ட ஒரு பாட்டு பிரியமாக கேட்டாலாமே, அதை பாடுங்கோ.
ம்.
உடனே அப்பா, நான், எல்லாரும் சுற்றி இருந்தவங்க எல்லாரும் கடவுள் கொடுத்தது மானிடவிடம் பாடி முடிச்ச உடனேங்க அந்த அம்மா சொன்ன வார்த்தையை உங்களிடம் ஒப்படைக்கிறேன், நாங்கள் வைத்து கொண்டோம், உங்களிடம் ஒப்படைக்கிறேன்.
ம். ம்.
என்ன தெரியுமா? பெரியவா பாதத்தை கெட்டிமா பிடிச்சின்னு இருக்கேன், பக்தி உருக்கமா பாடியிருக்கேன். இது எங்கள் வில்லிசைக்கு முத்திரை. சரஸ்வதி சொல்லியாச்சு, வேற யார் சொல்லணும்? sankaratv சொல்லியாச்சு, வேற யார் சொல்லணும்? சாந்தி அம்மா ரசிச்சாச்சு, வேற யார் சொல்லணும்?
<laughs> பிரமாதம்.
இதுதான் வார்த்தை. இந்த மாதிரி வில்லிசை கருத்தோடு பின்னி பிணைந்து கண்ணியத்தையும் கட்டுப்பாட்டையும் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் ராமனையும் கிருஷ்ணனையும், பெரிய விஷயம், ராமனுக்கும் தொடர்பு உண்டு கிருஷ்ணனுக்கும் தொடர்பு உண்டு வில்லோட. ஏன்னா ராமன் கையிலேயே வில்லு வச்சிருந்தாரு, கிருஷ்ண கீதை சொல்லும்போது வில்லு கேட்டிருந்தது. இதை விட வில்லுக்கு என்ன தெய்வீகம் வேணும்?
ம்.
அதனால தான் இந்த வில்லிசையை பெரியவாள் கரம் தொட்டு ஆசீர்வதித்த ஒரு அன்பான காரணத்தினால் உலகம் முழுக்க பண்ணி கொண்டிருக்கிறோம். எனக்கு ஒரு பெரிய ஆசை, காலடி முதல் காஞ்சி வரையை நம்ம நேயர்கள் ரசிக்கணும் என்பது எனக்கு ஒரு பெரிய ஆசை.
இல்ல, இப்ப நீங்க இந்த பெரியவாளோட பிளேல வந்து பெரியவா உங்களோட இதுல வந்து நீங்க பெரியவா சின்ன வயசுல இதெல்லாம் சொல்றேல்ல, அந்த ஸ்டோரி எப்படி உங்களுக்கு கிடைச்சது?
இதை வந்து 100 வயது அந்த பூர்வாசிரம வில்லுப்பாட்டும் போது தான் இதை வந்து காலடி முதல் காஞ்சி வரைங்கிறது ஏற்கனவே எழுதப்பட்டது.
பெரியவாளோட அன்றைய வயது வரைக்கும் அதில் தத்துவங்கள் பண்ணோம்.
ம்.
இந்த பூர்வம் நம்ம கனகாபிஷேகம் நடந்தது இல்லையா, அப்போ வந்து காஞ்சிபுரத்தில் கச்சேரி லிஸ்ட்டு போடுறாங்க.
ம்.
ஏன்னா இந்த நபரை நான் சொல்லியே ஆகணும், ஏன்னா அவர் தான் இந்த புக்கு கொடுத்தது. காஞ்சிபுரத்தில் அந்த கச்சேரி லிஸ்ட்டு போடும்போது எல்லாரோடதும் போட்டாச்சு.
ம்.
வழக்கம் போல் இந்த வில்லுப்பாட்டு கொஞ்சம் மறக்கப்படும், சில நேரம் துறக்கப்படும், ஆனால் இறக்கப்படாது, வாழ்ந்து கொண்டே இருக்கும்.
ம். <laughs> ம்.
பெரியவா கண்ணுக்கு லிஸ்ட்டு போகுது, பார்க்குறார், சுப்பு ஆறுமுகம் போடலை.
ம்.
பெரியவா உடனே சென்னைக்கு சொல்லி உடனே பண்ணிடுறோம் சுற்றி இருக்கவங்களாம் சொல்கிறாங்க. மறக்கணும்னு மறக்கலை யாரும், தற்செயலாக மறக்கிறது. நம்ம பேனா வச்சுக்கிட்டே பேனா எங்கெங்கன்னு தேடுவோம்ல, அந்த மாதிரி உடனே பறக்குது தகவல் எங்களுக்கு.
ம். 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 ம்.
ஆனால் பெரியவா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இங்கே இருக்கிறது இப்படியே இருக்கட்டும், அவனை பூர்வாசிரமத்தில் பண்ண சொல்லு. அப்போது வெங்கட்ராமையர்னு ஒருத்தர் தான் இந்த புஸ்தகத்தை, மகாபெரியவாவோட வரலாற்றை முழுக்க, ரொம்ப பழைய புஸ்தகம், அந்த பழைய புஸ்தகத்தை கொடுத்து 100 வயது வரை அவருடைய அனுபவங்கள், அவருடைய அனுகிரகங்கள், அனுகிரகிக்கப்பட்ட பெரியவர்கள், ஜனாதிபதி வெங்கட்ராமன் பார்த்தது, வாரியார் பார்த்தது, அவர் பார்த்தது, இவர் பார்த்தது, எல்லாம் சேர்ந்தது.
ம்.
அவர் படித்தது, வேதம் படித்தது, எங்கே படித்தார், என்ன படித்தாருங்கிறது எல்லாமே அவர் பிறந்த வீட்டுக்கு முன்னால எங்கள் பாட்டு நடந்தது. இதெல்லாம்
ஆனா நீங்க பெரியவா முன்னாடியே தானே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் இல்லையா?
இல்லை, அன்னைக்கு அந்த பூர்வாசிரம வில்லுப்பாட்டு வந்து நாங்கள் பெரியவா முன்னாடி பண்ண முடியல.
பெரியவா முன்னாடி. ம்.
ஏன்னா இங்கே இருந்ததுனால நாங்கள் எங்கே இருந்தாலும் எல்லா இடத்துலையும் எங்கும் நிறைந்திருக்கும் நாதபிரமம். நீங்கள் கேட்டதுனால இந்த சம்பவத்தை சொல்கிறேன். பெரியவா நம்மளெல்லாம் விட்டுட்டு விண்ணுலகம் சென்ற பிறகு, முக்தி அடைந்த பிறகு, அந்த பிருந்தாவனம் இருக்கு இல்லையா, சாரி மாமா கூப்பிட்டார்.
ம்.
அவர் இன்னைக்கு இல்லை, சாரி மாமா இருந்தாலும் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதான் வில்லுப்பாட்டு தர்மம்.
ம். ம்.
சுப்பு சார் வந்துருங்கோ, நீங்கள் வந்து உங்கள் வில்லுப்பாட்டு ஒன்று பாடி, குழந்தை பாரதி ஒன்று பாடி போதும், பெரியவாளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சா போதும்.
ம்.
ஏன்னா ஏற்கனவே வில்லை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டார். நாங்கள் போய் உட்காந்து அப்பா ஒரு பாட்டு பாடினாங்க. அப்பா எழுதின பாட்டை நான் பாடினேன். அம்மையிடம் வரம் கேட்கும் குழந்தை முகம் ஒன்று, அன்பருக்கு அருள் கூட்டும் குருவின் முகம் ஒன்று, செம்மையுருகில்து மத தலைவர் முகம் ஒன்று, சித்தாந்த ஒளி நல்கும் ஞான முகம் ஒன்று, தம்மையே தாம் இழந்த தியாக முகம் ஒன்று, தாய் போல கருணை தரும் அன்னை முகம் ஒன்று, நம்மிடையில் காட்சி தரும் ஆறுமுகம் என்று நமஸ்காரம் புரிகின்றோம் பெரியவரை இன்று, நம்மிடையில் காட்சி தரும் ஆறுமுகம் என்று நமஸ்காரம் புரிகின்றோம் பெரியவரை என்று, ஆறுமுகம் என்று திருப்புகழில் நன்று அப்படின்னு அப்பா பாடினாங்க. நானும் பாடினேன். இந்த பாடலை பாடி முடித்த உடனே அவர் உயிரோடு இருக்கும்போது என்ன சொன்னாருங்கிறது அப்புறம் சொல்கிறேன். இந்த பாடலை பாடி முடித்த உடனே பெரியவாள் அந்த பிருந்தாவனத்தில் அந்த விக்கிரகம் இருக்குல்ல, அவர் இருக்க மாதிரியே இருக்கும், இருக்கார், அதில் இன்னும் இருக்கார்.
ம். ஆமா. ம்.
அதுலேருந்து மேலேருந்து ஒரு பூ கீழே விழுந்தது. இதை பார்த்துட்டு சாரி மாமா கண்ணில் தண்ணி வந்துருச்சு.
ஓ! ஓஹோ!
பெரியவா உங்களை எவ்வளோ நேசிச்சிருக்காங்கிறதுக்கு சுப்பு சார், இது சுப்பு சார்னு தான் கூப்பிடுவார் அவர்.
ம்.
சுப்பு சார் பாரதி அப்படிம்பார், பாரதின்னு சொல்ல மாட்டார், பாரதி இதுதான் அடையாளம், ஆசீர்வாதம் ஆசீர்வாதம். பெரியவா எங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதமாக ஒரு அறிவுரையை உலகத்துக்கு சொல்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்பாவை பார்த்து பேசும்போது ஒரு வார்த்தை கேட்பார், திருநெல்வேலி தாமிரபரணி அப்படிம்பார். அடிக்கடி அது ரொம்ப அழகாக பேசுவார். திருநெல்வேலி ரொம்ப சுத்தமான ஆச்சாரமான ஊர் அப்படின்னு நல்லா பெருமையாக பேசிட்டு, சுப்பு ஆறுமுகம் உங்கள் அம்மா பேர் என்ன அப்படின்னு கேட்டார்.
ம். ம். ம்.
அப்பா சொன்னாங்க சுப்பம்மா, அப்பா பேர் சுப்பையா அப்படின்னு அப்பா சொன்னாங்க.
ம். ம்.
இது எல்லாரும் பொதுவாக கேட்டுட்டு பயோடேட்டா மாதிரி விட்டுருவாங்க.
ம்.
ஆனால் பெரியவா சொன்னது நம்மளுக்கு உலகத்துக்கே கருத்து. எங்கள் அப்பாவுக்கு சொன்னாங்க, ஆனால் உலகத்துக்கே கருத்து. நீ சுப்பு ஆறுமுகம் ஏன் வச்சுட்டு இருக்க? பொதுவாக அப்பா அம்மா தான் குழந்தைகளை தாங்குவா, இங்கே குழந்தை அப்பா அம்மாவை தாங்கின்னு இருக்க.
<laughs>
சுப்பு ஆறுமுகம், ஏன்னா அப்பா பேர் வெறும் ஆறுமுகம் தான்.
ஆ.
சுப்பு ஆறுமுகம்னு பேர் வச்சுன்றது நம்ம வந்து பொதுவாக எஸ் அப்படின்னு வச்சுப்போம் இல்லையா? நான் சுப்புன்ற வார்த்தையில் அப்பாவுக்கு ரொம்ப பிரியம், ஏன்னா அது தலைமுறையாக வந்துட்டுருக்கு, தாத்தா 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 அப்படி போயின்னு இருக்கு.
ஆமா.
ஸோ அந்த ஒரு கருத்து இருக்குது பார்த்தீங்களா? பொதுவாக குழந்தையில அப்பா அம்மா தாங்குவா, நீங்கள் அப்பா அம்மாவை தாங்கின்னு இருக்க, சேமமாக இருப்ப என்று சொன்ன சுப்பு ஆறுமுகம், கவிஞர் சுப்பு ஆறுமுகம், காஞ்சி காமகோடி பீட பக்தர் சுப்பு ஆறுமுகம், மகாபெரிவாளின் பரமசீடர் சுப்பு ஆறுமுகம், அந்த வில்லை 95 வயது வரை ஓயாமல் செய்து கொண்டிருந்தார்கள்.
ம்.
அப்புறம் வில்லும் சொல்லும் வெல்லும் என்று மகளாகி என் கையில் கொடுத்ததை உங்கள் எல்லோர் ஆசீர்வாதத்தில் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இந்த வில்லிசை அவர் கரதீட்சை கொடுத்ததினால் வில்லும் என்றைக்கும் உலகத்தையே வெல்லும். ஏனால் அதற்குள் இருக்கிறது ஒரு பவரான சொல்லும், அந்த வில்லும் சொல்லும் வெல்லும் என்று உங்களிடம் அந்த வெற்றியை சமர்ப்பித்து, இவ்வளவு நேரம் sankaratv நேயர்கள் பெரியவாளோட பக்தியை நாம் எல்லாம் சிந்தித்தோம், அவ்வளோதான். நாங்கள் சொல்லி நீங்கள் சொல்லி அப்படின்றதெல்லாம் நீங்கள் நினைக்க மாட்டீங்க, நல்லா தெரியும். பக்குவப்பட்ட நேயர்கள், உங்களுடைய பக்தியை அடியேன் மெச்சுகின்றேன், வணங்குகின்றேன். எங்களுடைய பக்தியை நீங்கள் மெச்சுகின்றீர்கள். பாரதி எழுதினாரே, உச்சிதனை முகந்தால் கருவம் ஓங்கி வளருதடி, மெச்சி உனை ஊரார் புகழ்ந்தால் மேனி சிலிர்க்குதடி. அந்த பாவம்தான் sankaratv நேயர்கள் எங்களை வாழ்த்தும் போது எங்களுக்கு கிடைக்கிறது என்பதை பாரதியின் பாடலை சொல்லியே இந்த பாரதி நிறைவு செய்கின்றேன். என்னோடு சப்தஸ்வரத்தை தன் முதல் எழுத்தாக கொண்டிருக்கும் சாந்தி, பெரிய விஷயம் இல்லையா? சாதாரணங்க உலகமே சாதனை, அது உங்களுக்கு கிடைத்திருக்கிறது, சாந்தி கிடைத்திருக்கிறது. அந்த சகோதரிக்கும் கானக்குயில் சகோதரிக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன். sankaratv நிர்வாகத்திற்கும் என்னுடைய பேரன்பான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது சொல்லோடு வந்திருக்கிறேன், உங்கள் ஆசையில் வில்லோடு வருவேன், சாந்தியும் வருவார். நன்றி, நமஸ்காரம், வணக்கம்.
ரொம்ப அருமையாக நீங்கள் ரொம்ப ரசிச்சிருப்பேன். அவ்வளோ ஒரு பக்தியோட அந்த ஒவ்வொரு அனுபவத்தையும் அனுபவித்து சொல்லும்போது நிறைய இடத்துல எனக்கு வந்து சிலுத்துது, அந்த ஆத்மார்த்தம் தெரிஞ்சுது. நீங்கள் ரொம்ப ரசிச்சிருப்பேன் கண்டிப்பாக. இவ்வளோ ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சியை எங்களுக்கு தந்ததுக்கு உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்மா. மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.